Good bad அக்லியோட final presale opening டேல தமிழகத்தில் மட்டுமே seventeen point one three crore வசூல் பண்ணியிருக்கு. டாப் ஃபைவ் டே ஒன் ப்ரீசேல்னு இப்போ லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் Leo eighteen point eight six crore வசூல் பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் the greatest of all time eighteen point one two crore வசூல் பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் Beast seventeen point two nine crore வசூல் பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் G B U seventeen point one three crore வசூல் பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் விடாமுயற்சி sixteen point four three crore வசூல் பண்ணியிருக்கு. ஸோ தமிழக டே ஒன் ப்ரீசேலில் ஃபோர்த் ஹையஸ்ட் கலெக்ஷனை ஜிபியூ இப்போ ரீச் பண்ணியிருக்கு. இதுவே ஓப்பனிங் வீக்கெண்ட் அளவில் பார்த்தோம்னா டே ஒனில் seventeen point one three crore, day டூவில் five point one three crore, day த்ரீல five point four three crore, day ஃபோரில் ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஜீரோ க்ரோர்னு மொத்தமாக ஃபோர் டேஸ்க்கு ப்ரீசேலில் மட்டுமே thirty two point seven nine க்ரோரை good bad ugly reach பண்ணியிருக்கு. இது பிளாக் பஸ்டரான ப்ரீசேல்னு தான் நான் சொல்லுவேன். இதுவே உலக அளவில் பார்த்தா டே ஒனில் மட்டும் டுவெண்ட்டி நைன் க்ரோரை ரீச் பண்ணியிருக்குங்க. முதல் ஃபோர் டேஸ்க்கு உலக அளவில் பார்த்தோம்னா ஃபார்ட்டி செவன் க்ரோர்லேருந்து ஃபிஃப்டி க்ரோர் வரை ரீச் பண்ணியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. இது சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். அஜித்துடைய மற்ற படங்களை விடவே குட் பேட் அக்லி நல்ல பர்ஃபார்மன்ஸை தமிழகத்திலையும் உலக அளவுலையும் ப்ரீசேலில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. மற்ற பிக் ஸ்டார்ஸ்களோட படங்களோட கம்பேர் பண்ணால் வீக்கெண்ட் அளவில் ஃபஸ்ட்டு பிளேஸில் லியோ நூற்றி எண்பத்தி எட்டு கோடி முதல் வீக்கெண்டில் அட்வான்ஸ் சேல்லையே கலெக்ட் பண்ணுச்சு. செகண்ட் பிளேஸில் the greatest of all time hundred and five crore collect பண்ணுச்சு. தேர்டு பிளேஸில் வேட்டையன் சிக்ஸ்டி க்ரோரை கலெக்ட் பண்ணுச்சு. ஃபோர்த்து பிளேஸில் good bad ugly forty seven point two five க்ரோரை collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் விடாமுயற்சி forty six point five crore collect பண்ணியிருக்கு. ஸோ வீக்கெண்ட் அளவுலையும் good bad ugly fourth highest presale collection ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. முதல் வீக்கெண்ட்லையும் ஓப்பனிங் டேலையும் ஃபைனலாக எவ்வளோ வசூலாக குட் பேட் அக்லி ரீச் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.